அனைவருக்கும் வணக்கம் மகாத்மா காந்தியை மிகப்பெரிய தலைவராகவும் தேசப்பிதாவாகவும் போற்றுவது மட்டுமன்றி அவர் வகுத்த பாதியிலேயே செல்ல வேண்டும் என்ற எண்ணம் உடையவர் சொல்ல வந்தது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லிவிடுவார் அதில் இவா என்ன நினைச்சுப்பா நினச்சா அதில் அனாவசியம் நான் என்ன நினச்சிப்பேன் என்ன கவலைப்பட மாட்டார் இன்றைய அரசியல் நிலை பற்றி பழக்கறுப்பே அவர்கள் பேசுவார் கருணாநிதியினுடைய எழுச்சியும் சோவினுடைய எதிர் எழுச்சியும் ஒரே நேர்கோட்டில் நிகழ்பவை கருணாநிதி தீசிஸ் என்றால் சோ ஆன்டி தீசிஸ் அந்த தீசிசினுடைய வரலாறு முடியாத காரணத்தினால் ஆன்டி தீசிஸினுடைய பணியும் முடிவடையவில்லை கருணாநிதி காலத்துக்கு பிறகு ஒரு தீசிஸ் ஏற்பட்டால் அதற்கு எதிர்த்து ஏற்படும் ஒரு கருத்து பிறக்கும் போதே அதற்கு எதிர்கருத்து பிறந்துவிடும் ஒன்றோடு ஒன்று மோதி பிறகு ஒரு புதிய கருத்து உருவாகும் அது சிந்தசிஸ் ஆக தீசிஸ் கருணாநிதி ஒரு பேடு ட்ரெண்ட் செட்டர் ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன் காந்தி நாட்டில் உள்ள இளைஞர்களை எல்லாம் பொது வாழ்க்கைக்கு வாருங்கள் என்று அழைத்தார் நாட்டில் உள்ள யோக்கியனெல்லாம் இந்த கிழவன் நம்மைத்தான் அழைக்கிறான் என்று சொல்லி பொது வாழ்க்கைக்கு வந்தான் நாட்டில் உள்ள அயோக்கியனெல்லாம் இந்த கிழவன் அழைப்பது நம்ம இல்லை என்று சொல்லிவிட்டு ஒதுங்கி கொண்டு விட்டான் இன்றைக்கு கருணாநிதி போன்ற தலைவர்கள் இளைஞர்களை பொது வாழ்க்கைக்கு வாருங்கள் என்று அழைக்கிறார்கள் நாட்டில் உள்ள அயோக்கியனெல்லாம் தலைவர் நம்மைத்தான் அழைக்கிறார் என்று உள்ளே வந்துவிட்டான் எல்லா தீங்குகளுக்கும் காரணம் அழைப்பவன் யாரோ அவனை பொறுத்து பின்பற்றுவனின் தகுதி இருக்கிறது தேவர் சமூகத்திலிருந்து முத்துராமலிங்க தேவர் வந்தார் நாடார் சமூகத்திலிருந்து காமராஜர் வந்தார் பிராமண சமூகத்திலிருந்து ராஜாஜி வந்தார் தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து கக்கன் வந்தார் ரெட்டியார் சமூகத்திலிருந்து ராமசாமி ரெட்டியார் வந்தார் ராஜுக்கல் சமூகத்திலிருந்து குமாரசாமி ராஜா வந்தார் இப்படி காந்தி அழைத்த போது ஒவ்வொரு சமூகமும் தன்னிடம் இருக்கின்ற மிக உத்தமமான மிகச்சிறந்த மனிதர்களை பொது வாழ்க்கைக்கு அழைத்தது இன்றைக்கும் அதே சமூகங்கள் இருக்கின்றன அவை எல்லா சமூகங்களும் தங்கள் பங்குக்கு மந்திரி சபைக்கு ஆள் அனுப்புகின்றன ஒரு யோக்கியன் அந்த மந்திரி சபையில் ஒரு யோக்கியன் அது சமூகத்தின் குற்றம் இல்லை இவர்களுக்கு யார் தேவையோ அவர்களை அவர்கள் கொடுக்கிறார்கள் உனக்கு யோகியால் நான் காமராஜரை தருகிறேன் தருகிறேன் அதற்கு ஆள் என் விடாதே விட்டுவிடாதே அவருடைய கட்சியை தவிர எப்படியோ எங்களுடைய சமூகத்துக்கு பங்கு வேண்டும் நல்ல மந்திரி சபையிலும் எங்களுக்கு பங்கு வேண்டும் அயோக்கிய மந்திரி சபையிலும் எங்களுக்கு பங்கு வேண்டும் அதுதான் ஜாதியினுடைய கோட்பாடு தவிர எல்லா ஜாதியிலும் அன்றைக்கும் நல்லவர்கள் உண்மையானவர்கள் இருந்தார்கள் இருக்கிறார்கள் அவர்கள் இருக்கும் இடம் தெரியாமல் இருப்பதற்கு காரணம் காந்தி காலத்தில் வெளியே தெரியவில்லை கருணாநிதி காலத்தில் யோக்கியன் எல்லாம் வெளியே தெரியவில்லை அதுதான் அடிப்படையை தவிர இன்றைய அரசியல் கெட்டுப்போனதற்கு மன்னன் எவ்வளி அவ்வளி குடிகள் என்று தமிழிலே ஒன்று உண்டு நாட்டை ஆளுகிற மனிதன் முன்னோடு வாய்க்கால் பின்னோடும் நம்முடைய முருகன் பேசுகிற போது சொன்னார் அதிகாரிகள் எல்லாம் ஏதாவது கொடுத்தால் தானே செய்கிறார்கள் என்று சொன்னார் அதிகாரிகள் எல்லாம் வாங்க வேண்டும் என்று இல்லை துணைவேந்தர் பதவியும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் செருப்பு புத்தகை எடுக்கின்றவன் ஏலம் கேட்கிறான் எனக்கு தெரியும் துணைவேந்தரும் டெண்டர் போடுகிறாரே குறைந்த ஏலத்தொகை ரெண்டு கோடி ரூபாய் துணைவேந்தருக்கு குறைந்த ஏலத்தொகை ரெண்டு கோடி ரூபாய் மதுரை மீனாட்சி சென்னை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தருக்கு ஏதாவது வித்தியாசம் தெரிகிறதா செருப்பு குத்தகை எடுக்கிறவனும் துணைவேந்தரும் ஒரு நிலைக்கு வந்து விட்ட பிறகு கல்வியாளனும் ஒரு செருப்பு பாதுகாக்கின்றவனும் ஒரு நிலைக்கு வந்து விட்ட பிறகு இந்த நாடு என்ன ஆகும் பழைய காலத்தில் ராவணன் என்றும் இரணியன் என்றும் பேசப்பட்டவர்கள் எல்லாம் எப்படி இருந்தார்கள் என்று நமக்கு தெரியாத காரணத்தினால் நாம் இவர்களெல்லாம் எல்லாம் தெரிந்து கொள்ளத்தானே இப்பொழுது கோட்டைக்கு வந்திருக்கிறார்கள் இதில் பகுத்தறிவு வேறு கண் கண்ணதாசன் ரொம்ப நன்றாக ஒரு பாட்டு எழுதினார் பகுத்தறிவை ஊர்க்கு வைத்து பணத்தறிவை தனக்கு வைத்து பகுத்தறிவை ஊருக்கு வைத்து பணத்தறிவை தனக்கு வைத்து தொகுத்துரைத்த பொய்களுக்கும் சோதனைகள் செய்து வைத்து நகத்து நுனி உண்மையின்றி நாள் முழுதும் வேடமிட்டு பிழைத்திருக்கும் அண்மையில் பேதையரே கவிஞரனில் நானும் ஒரு கவிஞன் இல்லை என்பாட்டும் கவிதை இல்லை என்று சொன்னார் ஒரு தரம் கருணாநிதி கண்ணதாசனை நீ எழுதியது கவிதை இல்லை என்று சொல்லிவிட்டார் அதற்கு அவர் சொல்லுகிறார் ஆமாம் பகுத்தறிவு ஊருக்கு பணத்தறிவு உனக்கு இப்படிப்பட்டவன் தான் கவிஞன் என்றால் நான் கவிஞன் இல்லை நீதான் கவிஞன் என்று கண்ணதாசன் சொன்னான் இதனை பாருங்கள் கண்ணதாசன் ஏராளமான இலக்கியங்களை எழுதி வைத்துவிட்டு கருணாநிதியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய எல்லா உண்மைகளையும் எழுதி வைத்துவிட்டு போய்விட்டால் அவருடைய எழுத்து சாகா வரம் பெற்று விட்டது ஜெயகாந்தனுடைய பேனா சமீப காலத்தில் முறிந்து விட்டது எனக்கு வருத்தம் ஜெயகாந்தனுடைய பேனா முறிந்தது அல்ல இது காலாகாலத்தில் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே முறிந்திருந்தால் வைரமுத்துவை போல வசதியான வாழ்க்கையாவது பெற்றிருக்கலாமே போவதற்கு எதற்கு கிழவியாவது வரை காத்திருக்கிறார் அந்த மூன்று தலைமையான எதிர்த்தரப்பில் கண்ணதாசன் ஜெயகாந்தன் சோ என்ற மூன்று எதிர்த்தரப்பு வாதிகளில் இன்றைக்கும் வளமாக அந்த பேனா முடியாமல் எழுதிக் கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு ஆண்மையாளர் சோதான்